ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கப்பீஸ் fish வந்து அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். கீழே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டி வந்து வச்சுருப்பேன். அந்த தொட்டியை தான் வந்து உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. நம்ம fish ரூம் டூர் வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து கீழே அந்த சிமெண்ட் தொட்டி செட்டப்க்கு வரப்போ சூப்பராக இருக்குது ப்ரோ, கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட குட்டிகள் வந்து போட்டு பெருகிருச்சு. ஆனால் நேற்று வந்து அதுக்குள்ளே வந்து பெருச்சாளி வந்து எல்லா மண்ணையும் கிளறி போட்டு ரொம்ப நாஸ்தி பண்ணி தண்ணியே ரொம்ப கலங்கடிச்சிருச்சு. அதனால தான் நான் வந்து அந்த செட்டப்க்கு வந்து தண்ணியை வந்து மாற்றலான் இருக்கேன். ஸோ அதனால் அதில் உள்ள தண்ணியை நான் எடுத்துகிட்டேன், மீனையும் வந்து எடுத்து தனியாக வந்து வச்சுருக்கேன். அதை வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அது போக வந்து அதில் வந்து செட்டப்க்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படுது. புது தண்ணி தான் இங்கே இருக்குது. ஸோ அதனால் இதிலேருந்து இந்த செட்டப்லேருந்து ஒரு ரெண்டு குடம் மோந்துட்டு புது தண்ணியை வந்து அடுத்த நாள் கூட இதில் வந்து ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து மோந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மோந்ததுக்கு அடுத்து நம்ம வந்து கீழே போய் அந்த fish நான் காட்டுறேன். காட்டினதுக்கு அடுத்து அந்த செட்டப் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு அதில் மீன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டப்பில் வந்து மீன் வந்து நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஃபாக்ஸ்டைல் பிளான்ட்டும் செம்மையாக வந்து வளர்ந்துருச்சு. தண்ணியை வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறேன், ரொம்ப வந்து மெயின்டைன் பண்ணலை, இந்த அளவு இருந்தாலே போதும் இதுக்கு. சரி ஓகே, இந்த இதில் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மோந்துக்கிறேன். மோந்து இந்த குடத்துல வந்து நிறச்சிக்கிறேன். கீழே வந்து அந்த குடம் வந்து ஒரு மூணு குடம் கிட்ட வந்து தேவைப்படும். நான் இதில் ஒரு ரெண்டு குடம் மட்டும் மோந்துட்டு ஒரு குடம் வந்து புது தண்ணி வந்து ஊற்றிக்கலாம், பிரச்சனை இருக்காது. அந்த பழைய தண்ணியை கூட அந்த பெருச்சாளி ஃபுல்லாக மண்ணை எல்லாத்தையும் கிளறி உள்ளக்க போட்டுருச்சுங்க, அது எல்லாமே இதாயிருச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியை நான் மோந்துக்கிறேன். மோந்ததுக்கு அடுத்து நான் கீழே போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். நாம் வந்து இந்த தொட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வந்து வளர்க்குறோம். இந்த மீன் வந்து வளர்க்குற தொட்டியை பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து நான் வந்து மோந்துட்டேன். மோந்ததுக்கு அடுத்தும் தண்ணி வந்து பயங்கர கலங்கலாக இருக்குது, இன்னும் இதாகிக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கலங்கலாயிடுச்சு. ஃபுல்லாகவே அடியில் ஃபுல்லாக மண் தான் இருக்குது இதில். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தண்ணி வந்து கலங்கிருச்சு. இதை தான் வந்து க்ளீன் பண்ணணும் நம்ம. நான் க்ளீன் பண்ணி மீனெல்லாம் எடுத்துட்டேன். மீன்னா அந்த இருக்குது பாருங்கள், இதுதான் நம்மளோட மீன் உள்ளக்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக இருக்கும். எல்லாம் கலர்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்கோம். அது போக குட்டிகளை பாருங்கள், இது இப்போ ரீசெண்டாக போட்டு வளர்ந்த குட்டிகள். அடியில் ஃபுல்லாக குட்டிகள் தான் இருக்குது. இது ஃபுல்லாக பேரண்ட்ஸு. இது நம்ம வாங்கி அடுத்து வளர்த்தது நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ப்ளூ ரிப்பன்னா பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வால்னா அப்படியே கீரை லுட்டு பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே இம்போர்ட்டட் தான் எல்லாமே. சரி ஓகே, எல்லாம் கலந்து தான் இருக்குது. இது இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து நம்ம வந்து தண்ணியை வந்து இதில் வந்து மாற்ற ஆரம்பிச்சிடலாம். கப்பை வச்சு மோந்து நான் தண்ணியை வந்து வேஸ்ட்டு தான் எல்லாத்தையும் கீழே ஊற்றி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து உள்ளக்க வந்து தண்ணியை வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தொடச்சியும் காய விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சைடு வந்து அந்த பாசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உட தான் செஞ்சுருக்கேன். அது வந்து மீனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கடுத்து தண்ணி ஊற்றினாலும் அது வந்து பெருகிக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம வந்து தண்ணிக்கு வந்து கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்கணும். அதுக்காக வந்து கல் உப்பு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு கை அளவு வந்து நீங்கள் கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. தூள் உப்பு சேர்க்காதீங்க, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கை அளவு வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கு அடுத்து நம்ம வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து பிடிச்சிட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணி இந்த தண்ணியை தான் இதில் வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு குடம், இப்போ ரெண்டு குடம் ஊற்றிருக்கோம். அதுக்கடுத்து நம்ம வந்து புது தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. புது தண்ணியை வந்து எடுத்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஃபுல்லாக இருக்கிற அளவுக்கு. ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இந்த அளவு இருந்தாலே போதும், இதுக்கு மேலே வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி வந்து நம்ம வந்து அந்த பழைய தண்ணி மோந்தனால இதாக இருக்குது பாருங்கள். அந்த இது இது செட் ஆகணும், ஒரு அஞ்சு நிமிஷம் செட் ஆகணும். செட் ஆனதுக்கு அடுத்து நம்ம வந்து மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்கடுத்து எல்லா ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வந்து செட் ஆயிடுச்சு. செட் ஆனதுக்கடுத்து இந்த ப்ளூ மெடிசின் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து கிளியர் ஆகிக்கிறோம். ஸோ அதுக்காக ஒரு மூணு சொட்டு அளவுக்கு வந்து நான் கலந்துக்கிறேன். கலந்ததுக்கடுத்து தண்ணியை பாருங்கள், அப்படியே அப்படியே ப்ளூ கலராக வந்து ஆக ஆரம்பிக்கும். அப்படியே மெதுவாக வந்து தண்ணியில் வந்து இது கலந்துரும். ஒரு மூணு சொட்டு ஒரு நாலு சொட்டு கூட கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து தேவையில்லாத அந்த நோய் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா இதாக்கிறோம். இப்போ புதுசாக தானே தண்ணி மதுரம். ஸோ அதனால் ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு, இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டினால ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இதுக்கே வந்து தண்ணி கொஞ்சம் ப்ளூ கலர் வந்து ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சரி ஓகே, இதுக்கடுத்து நம்ம வந்து மீனை அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மீனை வந்து நம்ம இந்த வாளியில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வாளியிலேருந்து ஒரு டப்பாவில் வந்து பிடிக்க போகிறோம். இந்த டப்பாவில் பிடிச்சதுக்கு அடுத்து இதில் வந்து விடலாம். மீன் வந்து இது ரொம்ப துள்ளும். இப்போ பாருங்கள், குட்டிகள் தான் அதிகமாக வந்து இதில் வந்துருச்சு. ஆனால் அது கொத்த அள்ளிடலாம், அவ்வளோதான் அள்ளிடலாம். எப்படி தாவுன்னு பாருங்கள், ரொம்ப தாவும் அது. எல்லாத்தையும் அள்ளிடலாம். அதுக்கடுத்து பெரிய ஃபிஷ்ஷஸாக ஃபஸ்ட்டு பெரிய ஃபிஷ்ஷஸாக போடலாம். அதுக்கடுத்து குட்டி ஃபிஷ்ஷஸ் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இன்னும் பெருசு வந்து ஒரு அஞ்சாறு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயும் வந்து நம்மளுக்கு வந்துருக்கு, நல்லா வந்திருக்கு. இந்த தடவை இம்போர்ட்டட் கப்பீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து அப்படியே வந்து தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் தண்ணியில் ஆட் பண்ண எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா ஃபிஷ்ஷஸும் நல்லா ஹாப்பியாக இருக்கட்டும். அப்படியே மெதுவாக எடுத்தோம் அப்படின்னா எல்லாம் வந்து அப்படியே மெது மெதுவாக வந்து போக ஆரம்பிச்சிடும். செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எல்லாம் வந்து மெது மெதுவாக வந்து போயிடுச்சு. சரி ஓகே, எல்லாத்தையும் வந்து விட்டாச்சு. அதுக்கடுத்து கொரா ஃபிஷ்ஷையும் நான் வந்து பிடிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொரா ஃபிஷ்ஷையும் பிடிச்சிட்டு நான் அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் போட்டதுக்கு அடுத்து வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். குட்டி வந்து பாருங்கள் எவ்வளோ பெரியருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சேல் பண்ணுறேன் கொஞ்ச நாளில் அதை உங்கள்கிட்ட. சரி ஓகே, பெருசாக ஃபுல்லாக போ பிடிச்சி வந்து போட்டுக்கிறேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு fish க்கு வந்து அந்த இடம் வந்து கரெக்டாக செட் ஆகிக்கிருச்சு. ஸோ அதனால தான் அங்கே நல்லா பெருகுது. fish ஓட சைஸ் வந்து பார்த்துருப்பீங்க. imported guppy வந்து நம்ம வந்து வாங்கினதோட பெரிய சைஸ்க்கே நம்ம வந்து வளர்த்துட்டோம். அதாவது குட்டிகளை வந்து பெரிய சைஸ்க்கு வந்து வளர்த்துட்டோம். ஸோ எனக்கு அந்த கீழே அந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. அது வந்து வெளிச்சமும் கரெக்டாக வந்து அது கிடைக்கும். அது போக பிளான்ட் எது போட்டாலும் வந்து நல்லா வளரும். தண்ணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா வந்து இருந்துச்சு. ஸோ அதனால தான் அது நல்லா வளர்ந்துச்சு. ஊடால வந்து பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்குது. அதுதான் வந்து இந்த பிளான்ட்டை சில நேரம் அப்படியே வந்து மேலே உள்ளதை எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுரும். இந்த மாதிரி வந்து சில வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்குது. என்ன தான் மூடி வச்சாலும் அது வந்து சரிப்படலை. வலை மாதிரி வந்து போட்டு பார்த்தேன், வலையெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. அதாவது அந்த பிளாஸ்டிக் வலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. ஸோ அதனால் அது செட் ஆகாதுன்னு விட்டுட்டேன். மேலே மேலே மட்டும் வந்து வச்சு விட்டுறது. மேலே ஒரு தொட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா பக்கத்தில், அதில் உள்ள மண்ணை தான் கிளறி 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 கீழே போடுறது வந்து எல்லாமே அதுக்குள்ளே விழுந்து தண்ணியை நாஸ்தி ஆகிக்கிருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து தண்ணியை மாற்றிட்டோம், அந்த வகையில் நல்லா இருந்துச்சு. அது போக மீன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபிஷஸ் தான். மூணு ஃபிஷஸ் வந்து கலந்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா பிக் இயர் வந்து இருக்கும், அதுக்கடுத்து ப்ளூ ரிப்பன் இருக்கும், அதுக்கடுத்து பேஸ்டல் இருக்கும். இந்த மூணு இது கலந்துருக்கு. மூணு இது கலந்த குட்டிகள் தான் அவ்வளவு இருக்குது. அதை நம்ம வந்து கொஞ்சம் பெருசானாதான் அது வந்து எந்த மாதிரி டைப்புன்னு சொல்லி நம்ம வந்து அனலைஸே பண்ண முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.